சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால். பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை.
Hi, welcome to I P S Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தொம்போதுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் இருநூத்தாறு புள்ளிகள் சரிஞ்சு எண்பதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் இன்னைக்கு பேசலாம். அதே மாதிரி சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் இந்த வாரம் எப்படி இருக்குங்கிறத நம்ம ரெஜி தாமஸ் சார்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், இன்னைக்கு என்ன சார் ஆச்சு ஒன்றரை மணிக்கு?
சி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ஸும் கொஞ்சம் டவுன் ஆக ஆரம்பிச்சது ஒரு காரணமா இருக்கலாம். பட் ஆனா இது வந்து டே டு டே இப்ப நீங்க U S five hundred, U S thirty, U S hundred எல்லாமே கிட்டத்தட்ட யூஎஸ் ஹண்ட்ரட்லாம் ஒரு ஒரு பெர்சென்ட் இறங்கி இருக்கு. அதே மாதிரி ஜாப்பனீஸ் மார்க்கெட்டா இருக்கட்டும், யூரோப்பியன் மார்க்கெட்டு எல்லாமே ஒரு பெர்சென்ட் கிட்டத்தட்ட பல இது இறங்கி இருக்கு. ஏசியன் மார்க்கெட்ஸ்லயும் இறங்கி இருக்கு. ஸோ I think அது ஒரு ஒரு தாக்கமாக இருக்கலாம். வேறு அதோட இல்லை, நான் இது இறக்கமா பார்க்கல. இது வந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்டா தான் நான் இன்னமும் கூட பாக்குறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, sensex நீங்க இருநூறு புள்ளிகள் இறங்கி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட இருநூறு புள்ளிகளுக்கு மேல அதுல மெயினா என்ன கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். மூணு வங்கித்துறை பங்குகள் குறிப்பா பாத்தீங்கன்னா மூணு வங்கித்துறை பங்குகள் வந்து அதுல வந்து அதிகமா இறங்கி இருக்கு. ஐசிஐசிஐ வங்கி, ஹெச்டிஎஃப்சி வங்கி, கோட்டக் வங்கி. இந்த மூன்று இறக்கத்தையும் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஆக்சுவலா sensex வந்து பாசிட்டிவ்க்கு போயிடும். ஆக்சிஸ் வங்கி இதனாலையும் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா. சோ இது ஒரு ஒரு விதமான பார்வை. sensex ல பதினைந்து பங்குகள் விலையேற்ற பங்குகள், பதினைந்து பங்குகள் விலை இறக்க பங்குகள். nifty எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து என்எஸ்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து அட்வான்ஸ் கணிசமாக இன்னும் அதிகமா தான் இருக்கு. டிக்ளைனை விட பார்த்திருப்பீங்க அட்வான்ஸ் வந்து அதிகமா தான் இருக்கு. அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வார உச்சம் லோவை விட அதிகமா இருக்கு, பிப்டி டூ வீக் ஹை வந்து. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ண பங்குகளுடைய எண்ணிக்கை லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணதை விட மூன்று மடங்கு அதிகமா இருக்கு. ஸோ இந்த புலிஷ் ட்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, பேரிஷ் ட்ரெண்டுன்னு சொல்ல முடியாது. இது ஒரு மிக்சட் பேக். இது ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல சில இது ஏறுறதும் சில இது இறங்குறதும் நடந்திருக்கு. அதனாலதான் ஏன்னா நீங்க நூறு புள்ளிகள் ஏற்றம், பிறகு நூறு புள்ளிகள் இறக்கம், ஒட்டுமொத்தமா இருநூறு புள்ளிகள் வாலட்டாலிட்டி, ஏற்ற இறக்கம், அதீத ஏற்ற இறக்கம்ங்கிறது பார்க்க ஒரு இதா தெரிஞ்சா கூட அலாமிங்க. பட் பெரும்பாலும் இது வந்து ஒரு ஒரு சராசரியான ஒரு அன்றாட ஒரு மூவ்மெண்ட் மாதிரி தான் இப்ப ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
commodity மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
commodities மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப ஒரு க்ரூடுக்கு வந்து ஒரு புல்லிஷ்னஸ் திரும்ப வர்றதை என்னால பார்க்க முடிகிறது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல மீண்டும் அறுபத்தி ஆறு டாலருக்கு அருகாமையில் போய்கிட்டு இருக்கு, ரெண்டு சதவீதம் ஏற்றத்துல இருக்கு. அதே மாதிரி இங்கேயுமே பாத்தீங்கன்னா ரெண்டு பெர்சென்ட் ஏறி ஐயாயிரத்தி எண்ணூறை தாண்டி இருக்கிறது. செப்டம்பர் மாத ஒப்பந்தம் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு எம்சிஎக்ஸ் சந்தையில. அது போக சர்வதேச சந்தையில தங்கம் மற்றும் வெள்ளியும் கூட நேற்று வந்து மிகப்பெரிய ஏற்றத்துல முடிவடைந்தது. இன்று அதிகாலையில் கூட மிகப்பெரிய ஏற்றத்தில் இருந்தது. பிறகு ஒரு பக்கவாட்டு நகர்தலை நோக்கி போய்கிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஆல் டைம் ஹை மூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து டாலர்களை தங்கம் தாண்டி விட்டது. வெள்ளி நாற்பத்தி ஒரு ஒன்னே முக்கால் டாலர் வரைக்கும் இன்னைக்கு காலையில இருந்தது. ஆனால் இப்ப நாற்பது புள்ளி ஐந்து மூன்று டாலர்னு ஒரு அரை சதவீதம் இறக்கத்துல தான் இருக்கு இன்று காலை இருந்ததை விட. நம்ம எம்சிஎக்ஸ் சந்தையில் கூட காலையில ஒரு புல்லிஷ்னஸ் இருந்தது, இப்ப அரை சதவீதம் இறக்கத்துல இருக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கு கீழே வந்திருக்கு டிசம்பர் மாத ஒப்பந்தம். அதே மாதிரி தங்கம் வந்து ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எண்ணூறுன்னு சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருக்கு. ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா தங்கம் சைட்வேஸ் மூவ்மெண்ட், வெள்ளி ஒரு சின்ன இறக்கம் உச்சத்தை தொட்ட பிறகு கச்சா எண்ணெய் ஏற துவங்கி இருக்கிறது. இது மூன்று தான் கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கிறது. டாலர் கரன்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய மாற்றம் எதுவும் இல்லை.
ஒரு ஐந்து பைசா இறக்கத்துல, ஏன்னா தொடர் ஏற்றத்துல இருந்தது இல்லையா, இப்ப எண்பத்தி எட்டு ரூபாய் இருபத்தி ஆறு பைசா அப்படின்னு ஐந்து பைசா, ஏன்னா நேற்று அது ஏறி இருந்ததை பார்த்தோம், அதுல இருந்து ஒரு ஐந்து பைசா இன்னைக்கு குறைஞ்சிருக்குது. சர்வதேச சந்தையிலையுமே அந்த தொண்ணூத்தி எட்டு டாலருக்கு அருகாமையில் இருக்கிறத பாக்குறோம்.
ஓகே, இந்த பைசா பத்தி பேசுறப்ப GST Collection அது என்ன சார் வந்திருக்குங்கிறாங்க, கம்மியாயிருக்குங்கிறாங்க, இதுதான் உண்மை?
ம் சி நீங்க ஆகஸ்ட் மாதம் பாத்தீங்கன்னா கிராஸ் கலெக்ஷன், அது ரெவென்யூ குரோத் வந்து ஆறரை பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. ஒரு லட்சத்தி one point eight six lakh crore, ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடிக்கு மேல வசூலாயிருக்குது. இது ஆறரை பர்சன்ட் வளர்ச்சி. எதோடு ஒப்பிட்டு பார்த்தால் சென்ற ஆண்டு ஆகஸ்டோடு ஒப்பிட்டு பார்த்தால், ஏன்னா சென்ற ஆண்டு ஆகஸ்ட்ல ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடியா இருந்தது, இப்போ ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி. அதனால இது வந்து ஆறரை சதவீதம் வளர்ச்சின்னு சொல்றாங்க. இது வந்து இயர் ஆன் இயர் ஒப்பிட்டு பார்க்கையில கிராஸ் லெவல்ல ரீஃபண்ட கணக்கில் எடுத்துக்காம. இதே சென்ற மாதம் ஜூலையோடு ஒப்பிட்டு பார்த்தால் ஆகஸ்ட் ஜூலைல வந்து ஒன்று புள்ளி ஒன்பது ஐந்து கோடி இருந்தது. அந்த ஒன்பது ஒன்று புள்ளி ஒன்பது ஐந்து கோடிங்கிறது வந்து ஒன்று புள்ளி எட்டு ஆறு கோடி அப்படிங்கும் பொழுது இது வந்து குறைவாக இருக்கிறதா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. சோ போன மாதத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் குறைவு, சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் அதிகம். அதுதான் நம்ம அதுல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது it's mixed bag. But net லெவல்ல பாத்தீங்கன்னா வேற ஒரு தகவலும் வருகிறது. நெட்ல நெட் கலெக்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து வேறு விதமா இருக்கு. ஏன்னா இருபது பர்சன்ட் வந்து ரீஃபண்ட்ல வந்து குறை குறைஞ்சிருக்கு. ரீஃபண்ட் வந்து குறைவாக ரீஃபண்ட் கேட்டிருக்காங்க, அதிகமா கேட்கல. அதனால என்ன இருக்குன்னா நெட் லெவல்ல வந்து பத்து பர்சன்ட்டுக்கு மேல அதிகரிச்சிருக்கு கலெக்ஷன். பத்து பர்சன்ட்டுக்கு மேல அதிகரிச்சிருக்கு அப்படிங்கும் பொழுது அது நிச்சயமாக வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயம். ஏன்னா ரீஃபண்ட் குறைவா இருக்கிறதுனால பத்து பர்சன்ட் அதிகரிச்சு ஒன்று புள்ளி ஆறு ஏழு, அதாவது ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் கோடி நெட் நிகர அளவுல இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். நீங்க இந்த டேட்டா பாத்தீங்கன்னா போன வருஷம் ஆகஸ்ட்ல ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடி, இந்த வருஷம் வந்து நம்ம ஜூலைல பாத்தீங்கன்னா வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் கோடி.
ம்.
ஆனால் இப்ப போன மாசம் ஆகஸ்ட் பார்த்தா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி. அதான் நான் சொன்னேன், போன மாசத்தோட ஒப்பிட்டு பார்த்தால் குறைவு, போன ஆண்டோட ஒப்பிட்டு பார்த்தால் அதிகம். இது கிராஸ்ல நெட்லயும் ரீஃபண்ட் குறைவா இருக்கிறதுனால அதிகமா இருக்கு. இந்த கிராஸ்ல குறைஞ்சிருக்கிறதுக்கு என்ன காரணம், ஒரு விதமான காரணம் கருதப்படுகிறதுன்னா வந்து இந்த சிபிஐ டபிள்யூபி மொத்த விலை குறியீடு, நுகர்வோர் விலை குறியீடு ரெண்டுமே வந்து கொஞ்சம் லோவா இருந்ததுனால அது குட்ஸோட வேல்யூல இருக்கு இல்லையா, குட்ஸோட வேல்யூல தான் டாக்ஸ் டாக்ஸ் போடுறோம் GST. ஸோ அது ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. அது எவ்வளவு தூரம் கரெக்டா இருக்கும்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆனால் ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா இந்த ஆண்டினுடைய முதல் ஐந்து மாதங்கள்ல GST Collection எட்டு புள்ளி எட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ஸோ அது ஒரு ஒரு எட்டு லட்சம் கோடியை தாண்டி கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடிக்கு அருகாமையில் இருக்கிறத பார்க்க முடிகிறது முதல் ஐந்து ஆண்டு ஐந்து மாதங்கள்ல நிகர லெவல்ல. ஸோ நிச்சயமா அது வந்து ஒரு ஒரு மோசம்னு சொல்ல முடியாது, பட் பிரமாதம்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி தான்.
அதே மாதிரி தான் PMI டேட்டாவுக்கும் சொல்றாங்க சார். ஏற்றம்.
PMI டேட்டா சி அது வந்து பதினேழு ஆண்டுகளில் தொடாத ஒரு உச்சத்தை தொட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு பர்ச்சேசிங் மேனேஜர் இண்டெக்ஸ் ஹெச்எஸ்பிசியினுடையது ஆகஸ்ட் மாதத்துல மேனுஃபேக்சரிங் இண்டெக்ஸ் உற்பத்திக்கானது.
ஐம்பத்தொன்பது புள்ளி மூணு, ஜூலைல ஐம்பத்தொன்பது புள்ளி ஒன்னா இருந்தது, இப்ப ஐம்பத்தொன்பது புள்ளி மூணு. போன ஆண்டோடு ஒப்பிட்டு பார்த்தாலும் போன ஆகஸ்ட்ல போன ஆண்டு ஆகஸ்ட்ல ஐம்பத்தேழு புள்ளி அஞ்சா இருந்தது, இப்ப ஐம்பத்தொன்பது புள்ளி மூன்று. அப்ப இது பாசிட்டிவான டேட்டா தான். ஐம்பதுக்கு மேல இருந்தாலே பாசிட்டிவான டேட்டா தான், எக்ஸ்பான்ஷன் தான். ஏன்னா இது ஒரு நானூறு மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்ட வந்து கேள்வி தாள்கள் அனுப்பிச்சு அவங்கள்ட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பதில்களின் அடிப்படையில இந்த டேட்டா வந்து தரவுகள் வந்து கொலெக்ட் பண்ணப்படுகிறது. சோ அதுல இருந்து எடுக்கிறாங்க. சோ பதினேழு ஆண்டு உச்சம்ங்கிறது ரைட்டு. பட் இதுல எங்க பிரச்சனை வருதுன்னா, சென்ற ஆண்டோடு ஒப்பிட்டு பாக்குறீங்க, ரைட்டு. இப்போ இதே ஆண்டுல நடப்பாண்டுல மே மாதத்தோடு ஜூனோடு ஜூலையோடு ஆகஸ்டோடு இருக்கக்கூடிய வளர்ச்சி விகிதத்தை பார்த்தோம்னா மே மாசம் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு, ஜூன் மாசம் ஐம்பத்தி எட்டு புள்ளி நாலு. அப்ப பூஜ்ஜியம் புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீதம் அல்லது எண்பது பேசிஸ் பாயிண்ட் அதிகரிச்சிருக்கு மேக்கும் ஜூனுக்கும். ஜூன்ல ஐம்பத்தி எட்டு புள்ளி நாலா இருந்தது, ஜூலைல ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று பூஜ்ஜியம், அதாவது எழுபது பேசிஸ் பாயிண்ட் அதிகரிச்சிருக்கு. ஆனால் அந்த ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஜூலைல இருந்தது இப்ப ஐம்பத்தி ஒன்பது புள்ளி மூணுங்கிறப்ப இருபது பேசிஸ் பாயிண்ட் தான் அதிகரிச்சிருக்கு. இதற்கு முந்தைய மாதம் எழுபது பேசிஸ் பாயிண்ட், அதற்கு முந்தைய மாதம் எண்பது பேசிஸ் பாயிண்ட், அதாவது பூஜ்ஜியம் புள்ளி எட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ஆனால் இப்ப பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கிறதுனால அந்த வேகம் மட்டுப்பட துவங்கி இருக்கிறது அப்படிங்கிறது இது காட்டுறதா நம்ம எடுத்துக்கலாம்.
இது ஒரு பெரிய பட்டிமன்றமே நடத்தணும் போல இருக்கு சார். போன மாசம் ஒப்பிடணுமா இல்ல போன வருஷத்தோட ஒப்பிடுமா ஒப்பிடணுமா அப்படின்னு உங்களை பொறுத்த வரைக்கும் எது சார் சரியான ஒரு ஒப்பீடா இருக்கும்?
<laughs> இல்ல, நம்ம வந்து சில டேட்டாவை வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து சென்ற மாதத்தோடதுன்னு ஒப்பிட்டு பார்க்கணும். ஓகே, ஆனால் சில டேட்டா பாத்தீங்கன்னா வந்து சென்ற ஆண்டோட சீசனல், அப்ப ஜிஎஸ்டிங்கிறது சீசனல் கலெக்ஷன், தீபாவளி டயத்துல நல்ல கலெக்ஷன் இருக்கும் தீபாவளி, அப்ப அது வந்து நம்ம சென்ற ஆண்டு இதே மாதத்தோடு ஒப்பிட்டு பார்க்கறது தான் கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு தரவுகளுக்கும் அது வந்து மாறும். அப்படி பார்க்கும் பொழுது சென்ற ஆண்டு இருந்த GST Collection அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நமக்கு வந்து வளர்ச்சி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
அதே மாதிரி UPI டிரான்சாக்ஷன் அதிகமா இருந்தா வேல்யூ கம்மியா இருக்குங்கிறாங்க, இதனால சார்?
ஆமா, நிச்சயமா. அதாவது National Payment Corporation of India N P C I மாதாந்திரம் இந்த தரவுகளை வெளியிடுறாங்க, அவங்களுடைய இணையதளத்துல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் இருபது பில்லியன் டிரான்சாக்சன் ஆகஸ்ட் மாதம் U P I transactions number of transactions தாண்டி இருக்கிறது. அதாவது டிரான்சாக்சனுடைய எண்ணிக்கை இருபது பில்லியனை தாண்டி இருக்குது. ஜூலைல பத்தொன்பது புள்ளி நாலு ஏழு பில்லியனா இருந்தது, கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதுல வந்து சராசரியாக ஒரு நாளைக்கு அறுபத்தி நாலரை கோடி டிரான்சாக்சன் நடந்திருக்கு. ஜூலைல அறுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி டிரான்சாக்சன். இதனுடைய மதிப்பு மட்டும் பாத்தீங்கன்னா ஜூலைல இருபத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் எட்டு லட்சம் கோடியாக இருந்தது, இப்ப இருபத்தி நாலு புள்ளி எட்டு லட்சம் கோடியாக இருக்கு. அப்ப நம்பர் ஆஃப் டிரான்சாக்சன் அதிகரிக்கு, ஆனா மதிப்பு குறைஞ்சிருக்கு அப்படின்னா வந்து அந்த சராசரி வாங்குற எண்ணிக்கை, வாங்குவோருடைய எண்ணிக்கை அது டிரான்சாக்சனுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருந்தாலும் மதிப்பு குறைஞ்சிருக்கிறதா தான் நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் போன ஆண்டோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு சதவீதம் நம்பர் ஆஃப் டிரான்சாக்சன்ஸ் எடுத்து பார்த்தோம்னா வந்து முப்பத்தி நாலு சதவீத வளர்ச்சி. அதே மாதிரி வேல்யூ அடிப்படையில பார்த்தீங்கன்னா நடப்பு மாத முடிவடைந்த மாதத்துல இருபத்தோரு சதவீத வளர்ச்சி. இது மெயினா இதுல வந்து எந்த மூணு மாநிலங்கள்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், இங்குதான் பயனர்களுடைய எண்ணிக்கைங்கிறது, யூசர்ஸோட எண்ணிக்கைங்கிறது அதிகமா இருக்கிறத பார்க்க முடிகிறது. முதல் மூன்று மாநிலங்கள் தான் மகாராஷ்டிரா, கர்நாடகா, யூபி, இது மூன்று தான்.
அதே மாதிரி நம்ம நாட்டுடைய அந்த டெபிசிட் அதுவுமே தரவு வெளியே இருக்குல்ல சார் இன்னைக்கு?
ம் ஆமா
ஆஹ் என்னங்க சார் சொல்லுது?
பல தரவுகள் நேற்று நேற்று மாலை வெளியானது, இன்னைக்கும் வெளியாயிருக்கு. அதுல வந்து இப்ப நம்ம UPI பத்தி பேசும்பொழுது இன்னொரு விஷயத்தை சொல்லிட்டு நான் வந்து நடப்பு கணக்கு பற்றாக்குறைக்கு போறேன். ஃபாஸ்டேக் ஃபாஸ்டேக் டிரான்சாக்ஷன் வந்து மூணு பர்சன்ட் அதிகரிச்சு முப்பத்தெட்டு புள்ளி ரெண்டு கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன்ஸ்.
ம், ம்.
இது வந்து சென்ற ஆண்டோடு ஒப்பிட்டு பார்த்து முப்பத்தெட்டு புள்ளி ரெண்டு கோடி அப்படிங்கிறது. ஜூலையிலேயே முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்று ஒரு கோடியாக இருந்தது. வேல்யூல பாத்தீங்கன்னா வந்து ஜூலையில ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடியா இருந்தது, இப்ப ஏழாயிரத்தி ஐம்பத்தி மூணு கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட்ல டெய்லி டிரான்சாக்ஷனும் one point two three crores அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன் பாயிண்ட் ஒன் நைன் குரோரா இருந்தது, அதிகரிச்சிருக்கு. ஃபாஸ்டாக் டிரான்சாக்ஷன் அதிகரிச்சிருக்கிறதையும் பார்க்கிறோம். ஸோ ரொம்ப மிக்சடான ஒரு டேட்டா தான் வந்துகிட்டு இருக்கு. இதற்கிடையில கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட், நடப்பு கணக்கு பற்றாக்குறை, April to March, January to March அந்த காலாண்டு, இந்த ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி டு மார்ச்ல நம்ம சர்ப்ளஸுக்கு வந்தோம். ரெண்டு நாட்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு சர்ப்ளஸ்ல வர்றது ரொம்ப அரிதான ஒரு நிகழ்வு. அதுல வந்தோம். நம்ம இறக்குமதி வந்து குறைத்து ஏற்றுமதி அதிகமாக இருந்து சர்ப்ளஸ் வந்தது. அது மீண்டும் இப்ப பாத்தீங்கன்னா சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் இருந்த மாதிரி கியூ ஒன் முதலாம் காலாண்டு போன வருஷம் இருந்தது மாதிரி இந்த வருஷமும் பாத்தீங்கன்னா டெபிசிட்டுக்கு வந்துட்டோம் நம்ம. அதுலயும் குறிப்பாக ஆனா அந்த டெபிசிட் குறைஞ்சிருக்கு, நேரோ ஆயிருக்குது சென்ற ஆண்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது. பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம் ஜிடிபியில போன வருஷம் வந்து பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது சதவீதமா இருந்தது, இப்ப பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதமா குறைஞ்சிருக்கு. போன வருஷம் எட்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர்களா இருந்தது பற்றாக்குறை, நடப்பு கணக்கு பற்றாக்குறை. இப்ப ரெண்டு புள்ளி நாலு பில்லியன் டாலராக குறைந்திருக்கிறது, கணிசமா குறைஞ்சிருக்கிறத பாக்குறோம். ஆனால் நான் பேச மாதிரி போன நடப்பாண்டில் முதல் காலாண்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, முதல் காலாண்டுன்னு சொல்ல முடியாது, அதாவது ஜனவரியோடு ஜனவரி டு மார்ச்சோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அது சர்ப்ளஸா இருந்தது. இப்ப டெபிசிட்ங்கிறது கவலை அளிக்கக்கூடியது. ஆனால் சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது டெபிசிட் கணிசமாக குறைந்திருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் சர்வீசஸ், அது அந்த சேவை துறையில ஏற்றுமதி வந்து சர்ப்ளஸ்ல முடிவடைஞ்சிருக்கு. அது போக அது ரிலேட்டட் ட்ரேடு, கம்ப்யூட்டர்ஸ் இதெல்லாமே வந்து சர்ப்ளஸ்ல இருக்கு. மெர்ச்சன்டைஸ் ட்ரேட்ல உள்ள டெபிசிட் வந்து டெபிசிட் அதிகரிச்சிருக்கு. அதுதான் முக்கியமான காரணமா இருக்கு. பிரைவேட் டிரான்ஸ்பர் ரிசிப்ட்ஸ் வந்து அதிகரிச்சிருக்கு. பிரைவேட் டிரான்ஸ்பர் ரிசிப்ட்ங்கிறது என்னன்னா, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அங்கிருந்து இந்தியாவுக்கு அனுப்பக்கூடிய பணம் இருபத்தி எட்டு புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்களா இருந்தது, இப்ப முப்பத்தி மூன்று புள்ளி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரிச்சிருக்கு. கணிசமான ஒரு ஒரு ஏற்றத்தை பார்க்கிறோம். அதே சமயத்துல எஃப்டிஐ குறைஞ்சிருக்கு. ஃபாரின் டைரக்ட் இன்ஃப்ளோ வந்து ஆறு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலரா போன வருஷம் இருந்தது, இப்ப அஞ்சு புள்ளி ஏழு பில்லியன் ஏழு பில்லியன் டாலரா குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி எஃபிஐ ஃபாரின் போர்ட்ஃபோலியோ, நான் சொன்னது எஃப்டிஐ ஃபாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர் வந்து நெட் இன்ஃப்ளோ வந்து அதிகரிச்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. தொள்ளாயிரம் மில்லியன் டாலரா போன வருஷம் இருந்தது, இப்போ ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் டாலரா அதிகரிச்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக எகைன் ஒரு மிக்சட் டேட்டாவா தான் இருக்கு.
சார், இந்த ஃபாஸ்டாக் இதை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த பெட்ரோலியம், அந்த பெட்ரோல் கன்சப்ஷன் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஆகஸ்ட்ல. அது எதை சார் காட்டுது?
ம் நிச்சயமா, அதாவது மாதாந்திர தரவுகள் பெட்ரோலியம் பிளானிங் அனாலிசிஸ் செல்ஸ் அப்படின்னு மத்திய அரசினுடைய அந்த துறை வெளியிடக்கூடிய தகவல் இது. அதுல வந்து diesel கன்சம்ஷன் பதினோரு சதவீதம் குறைஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட மூணாவது கன்சிக்யூட்டிவ் மந்த் தொடர்ந்து diesel கன்சம்ஷன் குறைகிறது. diesel கன்சம்ஷன் குறையிறப்ப ஃபாஸ்டேகும் அதுவும் குறையிறதா நம்ம எடுத்துக்கணும். பொதுவாக அதுல பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. ஸோ ஆனால் அப்ப ட்ரிப்ஸ் அதிகமா இருந்தாலும் டிஸ்டன்ஸ் குறைந்திருக்கு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம. அப்படி ஒரு தட்டையாக நேரம் இந்த டேட்டா பார்க்க முடியாது, பட் அப்படிதான் நம்ம எடுத்துக்க வேண்டிய சூழல் இருக்கு. இப்ப இருக்க பார்க்கும்போது diesel கன்சம்ஷன் குறைந்திருக்கிறது, மூன்றாவது மாதமாக குறைந்திருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏர் டர்பைன் ஃபியூவல் அதுவுமே வந்து மூணு பர்சன்ட் இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது குறைந்திருக்கிறது. இதே சமயத்துல அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா சில விஷயங்கள் செய்திருக்கிறார்கள். கமர்ஷியல் எல்பிஜி இருக்கு இல்லையா, பத்தொன்பது கிலோ இந்த ஹோட்டல்ஸ் ரெஸ்டாரண்ட்ஸுக்கு சப்ளை பண்றது, இதனுடைய விலையை ஐம்பத்தோரு ரூபா ஐம்பது காசு குறைச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த மா போன மாச துவக்கத்துல வந்து முப்பத்தி மூணு ரூபா ஐம்பது காசு குறைச்சாங்க. இது ஆறாவது முறையாக தொடர்ந்து குறைத்திருக்கிறார்கள். இது வந்து ஹோட்டல்ஸ் ரெஸ்டாரண்ட்ஸ் இந்த மாதிரி கமர்ஷியல் ஆர்கனைசேஷன்ஸுக்கு கொஞ்சம் பெனிஃபிஷியலா இருக்கும், அவங்களுடைய காஸ்ட் கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பட் பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த பெட்ரோலிய பொருட்களுடைய கன்சம்ஷன் குறைவு அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல இந்த இதனுடைய பிரதிபலிப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த ஒரு தேக்க நிலை அல்லது ஒரு சுணக்கம்ங்கிறது நமக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளிசிட்டா தெரிய ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சார், நீங்க நிறைய டேட்டா வந்து சொல்லியிருந்தீங்க, மார்க்கெட் எப்படி இருக்குன்னு வந்து சொன்னீங்க, ரொம்ப நன்றி சார். அதே மாதிரி இந்த வாரத்துடைய இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெஜி தாமஸ் சார் நமக்காக சொல்லியிருக்காரு.
நன்றி. ம்,
அதுவும் நம்ம கேட்டுட்டு ஷோ ஃபினிஷ் பண்ணிடலாம் சார். Thank you sir.
நிச்சயமா.
சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சிபி, நல்லா இருக்கிறோம்.
சிறப்பு சார். இந்த வாரம் ரொம்ப ஒரு முக்கியமான வாரமா இருக்கு. ஏன்னா வந்து நம்ம பிரதமர் மோடி வந்து ஜப்பானுக்கும் சைனாக்கும் போயிட்டு வந்திருக்காரு. ட்ரம்ப் கூட இந்த டேரிஃப் பத்தி சில விஷயங்கள் பேசியிருக்காரு.
ஆ, ஆமா,
இந்த வாரம் மார்க்கெட்ல சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி சார் இருக்கும்?
சரி, நம்ம வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றத அஹ், ரெண்டு பேண்டா பிரிச்சுக்கணும் அஹ், சிபி. முக்கியமா ஃபர்ஸ்ட் பேண்ட் வந்து இன்ஃபேக்ட் நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிற நேரத்துல வந்து அந்த பேண்டோடைய ஹையர் லெவல்ல வந்துட்டோம். ஸோ அந்த பேண்ட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூறு டு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, twenty four seven five zero. இது வந்து ஃபர்ஸ்ட் பேண்ட் வித். இந்த பேண்டை தாண்டிட்டோம்னா, which apparently இன்னைக்கு வந்து நம்ம செஞ்சிருக்கோம், அப்படி தாண்டிட்டோம்னா செகண்ட் பேண்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஃபார்ட்டி அப்படின்ற செகண்ட் பேண்ட். ஸோ இந்த வாரம் அநேகமா எனக்கு இந்த டாப் ஆஃப் the pant வந்து எயிட் ஃபார்ட்டி எயிட் செவன்ட்டி அந்த ரேஞ்சில் வந்து டெஸ்ட் ஆக வாய்ப்புகள் ஸ்ட்ராங்கா இருக்கிறது. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து நம்ம இன்னும் பிரேக் பண்ணல. அங்கே கொஞ்சம் வேல்யூ பையிங் வந்ததாக நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம். So I would expect that. Plus இன்னைக்கு ரெண்டாவது நாள் நம்ம வந்து அந்த ஃபர்ஸ்ட் பேண்டோடைய மேல போக முடிஞ்சுது. ஸோ ஆப்வியஸ்லி I think அந்த ஒரு ட்ரெண்டை கண்டினியூ ஆகுமானால் and definitely twenty four eight forty to twenty four eight seventy அந்த அப்பர் சைடு டெஸ்ட் ஆக வாய்ப்புகள் பிரகாசமா எனக்கு தெரியுது சிபி.
இந்த வாரம் என்ன செக்டார்ல சார் அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
<laughs> எனக்கு வந்து இந்த வாரம் செக்டர் அப்படின்றத நம்ம சொல்றதை விட பொதுவாக வேல்யூ பையிங், அதாவது பெரிய அளவில் இறக்கம் சந்தித்திருக்கக்கூடிய மோஸ்ட் செக்டர்ஸ் அது எல்லாமே தான் அந்த கடந்த வாரம் அதுக்கு முன்பதான வாரம் வீழ்ச்சி எல்லாமே வந்து அக்ராஸ் the board தான் அந்த செல்லிங் நடந்திருக்கு. முக்கியமாக இண்டெக்ஸ் பங்குகள் வந்து பெரிய அளவில் ஒரு வீழ்ச்சியை சந்தித்தையும் பார்த்தோம். நிறைய ஸ்டாக்ஸ் வந்து அவங்களுடைய கீ சப்போர்ட் லெவல்ஸுக்கு வந்திருக்காங்க சிபி. ஸோ ஒரு குறிப்பிட்ட செக்டரை பார்க்கறத விட I think அந்த index levels, I mean index ஸ்டாக்ஸை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்றது பெட்டரா இருக்கும். பெரிய அளவில் இந்த யூஎஸ் எக்ஸ்போர்ட் ஓரியன்டேஷன் இல்லை எக்ஸ்போர்ட் ஓரியன்டா இருக்கக்கூடிய டிபெண்டா இருக்கக்கூடிய அந்த ஸ்டாக்ஸ் அண்ட் செக்டர்ஸ் அவாய்ட் பண்ணி மற்ற டொமஸ்டிக் கன்சம்ஷன் ஃபார் இன்ஸ்டன்ஸ் டெக்ஸ்டைல்ஸாக இருக்கலாம், கார்மெண்ட்ஸாக இருக்கலாம், பெரிய அளவில் யூஎஸ் எக்ஸ்போசர் கிடையாது. பட் Festival Season துவங்கி இருக்கக்கூடிய அந்த ஒரு பெனிஃபிட் கிடைக்கின்ற இந்த மாதிரி செக்டர்ஸ் எல்லாமே வந்து அது எஃப்எம்சிஜியாக இருக்கலாம், கன்சியூமர் டியூரபிள்ஸாக இருக்கலாம், அதே சமயத்தில் டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸ் இப்போ you know lot of these which don't have பெரிய அளவில் எக்ஸ்போசர் யூஎஸ்க்கு இல்லாத அந்த மாதிரி textile readymade you know large format shops you know அந்த மாதிரி எஃப்எம்சிஜி செக்டர் இதெல்லாமே வந்து இந்த வாரம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
வேற ஏதாவது முக்கியமான டேட்டாஸ் இந்த வாரம் வர வேண்டியது இருக்குங்களா சார்?
ஆமா, டேட்டான்றது முக்கியமா இருக்கு. பட் இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய GST கவுன்சில் மீட்டிங் அது வந்து செப்டம்பர் மூன்று நாலாம் தேதி வந்து நடக்க இருக்கிறது. ஸோ அந்த அந்த GST ரேட் மாற்றங்கள், அந்த ஸ்லாப் மாற்றங்களை பற்றி உறுதிப்படுத்தும் வகையில் அதோடைய அவுட்கம் இருக்கக்கூடும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கிறோம். ஸோ அது வந்து மூன்றாம் தேதி நாலாம் தேதி, which means tomorrow and day after. So அந்த ஒரு அவுட்கம் நம்ம எதிர்பார்க்கிறோம். அது ஆல்ரெடி நடக்கும்னு நம்ம அரசாங்கம் சொல்லியிருக்கு. ஸோ அந்த you know just a confirmation of an expectation தான் இந்த வாரத்துல இந்தியாவில நம்ம எதிர்பார்க்கிறோம். அதே சமயத்துல யூஎஸ்ல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சில டேட்டா வருகிறது. ஃபர்ஸ்ட் வந்து நான் ஃபார்ம் பேரோல்ஸ், அதாவது வேலை வாய்ப்புகள் வந்து அந்த எக்கானமில அந்த பொருளாதாரத்தை வந்து எவ்வளவு கிரியேட் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். This is very crucial piece of information. ஏன்னா இந்த ஜாப்ஸ் டேட்டா வந்து அந்த எக்கானமியோடைய வளர்ச்சி எப்படி புஷ் பண்ண போகுது, அதை வளர்ந்திருக்கா இல்ல அந்த ஸ்லகிஷ்னஸ், இந்த டாரிஃபோடைய பண வீக்கத்தோடைய அந்த பிரச்சனைகள் எல்லாமே யூஎஸ் எக்கானமிக்குள்ள நுழைஞ்சிருக்கான்றதை தெரிஞ்சுக்கலாம். இன்ஃபேக்ட் ஜூலை மாசத்தோட இதே மாதிரி ஒரு டேட்டா வரும்பொழுது, சிபி உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, பட் அன்றைய தினம் வந்து ரொம்ப குறைவான வேலை வாய்ப்புகள் தான் உருவாயிருக்கு, you know create பண்ணியிருந்தாங்க அந்த எக்கானமியில. அதனால எழுபத்தி ரெண்டாயிரம் என்னமோ தான் நான் ஃபார்ம் பேரோல்ஸ் வந்து வளர்ந்துதா அந்த டேட்டா வந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னா, வேடிக்கையா ட்ரம்ப் வந்து அந்த பியூரோ ஆஃப் லேபர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதாவது இந்த இன்ஃபர்மேஷன் வந்து வெளியிடக்கூடிய அந்த ஒரு நிறுவனத்துடைய ஹெட்டை வந்து அன்றைய தினம் இந்த டேட்டா வந்த அன்னைக்கே அந்த வேலையை நீக்கம் செய்தாரு. ஸோ இன்னைக்கு வந்து அந்த எழுபத்தி மூவாயிரத்துக்கு குறைவா இருக்குமா கூடுதலா இருக்குமான்றது ஃபர்ஸ்ட். பிளஸ் புதுசா வந்திருக்கக்கூடிய அந்த பிஎல்எஸ் உடைய ஹெட்டுக்கு அந்த ஹெட் வந்து தாக்கு பிடிக்குமா இல்லையே தலை உருளுமான்றதையும் தெரிஞ்சுக்கலாம். அது வந்து வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. பட் இதை தவிர்த்து நமக்கு பெரிய அளவில் டேட்டா எதுவுமே இந்த வாரம் கிடையாது.
ஃபைன் சார், ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Thank you Sibi. Thank you.
Thank you.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால் நன்மை முழுமை.